முதல் ஆண்டு நிதியிலேயே அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே உங்கள் கோரிக்கையை ஏற்று இங்கே வலை பின்னுவதற்கான கூடம் ஒன்று எம்பி நிதியிலிருந்து செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே வந்ததும் நினைவுபடுத்தினீர்கள். அதை பார்ப்பதற்கு இப்போது நேரமில்லை. முடிந்தால் நாளை நாளை மறுநாள் நான் சிதம்பரத்தில் தான் இருப்பேன். காரிலே வந்து பார்த்துவிட்டு உங்களையும் சந்தித்து விட்டு செல்வேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மீனவ பெருங்குடி மக்களின் சின்னம் மீனவ பெருங்குடி மக்களின் நலன்களை பாதுகாக்கும் சின்னம் பிஜேபி அரசு மீனவர்களுக்கு கடுமையான நெருக்கடியை தரக்கூடிய வகையிலே ஒரு சட்டம் கொண்டு வந்தது.
பானை சின்னம். பானை சின்னம்.
மீன் பிடிப்பதிலே ஒவ்வொரு மீனவரும் லைசன்ஸ் பெற்றுதான் பிடிக்க முடியும் என்கிற நிலை வந்தபோது நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் சென்று அந்த அமைச்சரிடத்திலே ஒரு மணி நேரம் வாதாடி அதன் பிறகு அவர் அதற்கு புரிந்து கொண்டு அதிலிருந்து விலக்கு அளிக்கக்கூடிய ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தினோம். அந்த சட்டத்திலேயே மீனவர்கள் நலன் காக்க சட்ட திருத்தத்தை உடனடியாக செய்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் விளிம்புநிலை மக்களின் நலன்களுக்கான ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் போன்ற பல கட்சிகள் இடம்பெற்றுள்ள இடம்பெற்றுள்ள ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. உங்களுக்கு தெரியும். இந்த கூட்டணி விளிம்பு நிலை மக்களின் பாதுகாப்பு அரண், மீனவர்கள் உள்ளிட்ட சாதாரண ஏழை எளிய மக்களின் பாதுகாப்பு அரண் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் மீனவ பெருங்குடி மக்களின் நலன்கள் வெகுவாக பாதிக்கப்படும். மீனவர்களை பழங்குடி சமூகமாக, கடல் பழங்குடி, கடல்வாழ் பழங்குடி என்று அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதை நானும் ரவிக்குமாரும் மக்களவையிலே குறிப்பிட்டு பேசியிருக்கிறோம் என்பதை இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இது போன்ற பூர்வீக குடிகளின் நலன்களை பறிக்கிற ஒரு இயக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு பெரும் கேடு விளையும். ஆகவேதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்து பாஜக அரசை வீழ்த்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் முடியும். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் மீனவர்களின் சின்னம்
பானை சின்னம். பானை சின்னம்.
மீனவர்களில் ஒருவரான மா சுப்பிரமணியன் அவர்களை சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்கிய சின்னம் தான் பானை சின்னம். தமிழக அரசில் இருக்கின்ற அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் நம் மீனவர் தான். அது மட்டுமல்ல, அருமை அண்ணன் நம் தலைவர் தொல் திருமாவளவன் சொன்னதை போல உங்களுக்கு இடஒதுக்கீட்டில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு சமமாக கொடுக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடை தர வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையிலே கொள்கையாக சொல்லியிருப்பவர் தான் அருமை தளபதி. திமுக கூட்டணி சொல்லி.